ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மகா கும்பாபிஷேகத்துக்கு பிறகு வாங்க கலசத்தை போய் பார்க்கலாம். வாங்க பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. காலையில் கும்பாபிஷேகம் 10:05க்கெலாம் முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எடுத்தது தான். தங்கம் போல் ஜொலிக்குது பாருங்கள். அழகாக சிலையெல்லாம் செம்மையாக செஞ்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த காணொளி உங்களுக்கு பார்க்க வைக்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் கலசத்தை கும்பாபிஷேகத்துக்கு பிறகு எடுத்தது. இந்த காணொலியை பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். இந்த காணொளி உங்களுக்காக ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள். மின்னுது பல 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 பலன்னு அந்தளவுக்கு ஜொலிக்கிறது. அவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். லைக் பண்ணுங்கள். Thank you friends.